என் தாய் அங்காள பரமேஸ்வரியே, என் தம்பி முனீஸ்வரனே, மகள் தலையில் வந்து நின்று ஆடிவிட்டு அந்த மகள் அவருடைய வீட்டில் உட்கார்ந்து அருள்வாக்கு சொல்லுகின்ற அளவிற்கு வளர்ந்து வர வேண்டிய சூழ்நிலை. நல்லது நடக்கட்டும், பேர் புகழ் சிறந்து விளங்கட்டும். நல்லபடியாக வந்து வாக்கு சொல்லலாம். ஆடி காட்டு. யார் வந்திருக்கிறது? யார் வந்திருக்கிறது? உன் மக தலையில உட்கார்ந்துருக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா?
நீ படிச்சிருக்க மகன்,
பிடிச்சிருக்கா?
படிச்சிருக்க.
சரி. அந்த ஊர்ல அந்த மக படப்பையில சருப்பணஞ்சேரியில அந்த ஊர்ல இருந்து வந்திருக்கா. அந்த ஊர்லயே உட்கார்ந்து அருள்வாக்கு கொடுக்கறதுக்கு உனக்கு முடியுமா? அந்த சக்தியை உனக்கு பெற்று தருகின்ற சக்தியை நான் கொடுக்கின்றேன். நீ உனக்கு பக்கத்தில் நானே இருக்கின்றேன். நல்லபடியாக அருள்வாக்கு கொடுக்க முடியுமா?
நீ சொன்னா செய்யற மகனே, நீ என்ன சொல்றியோ நான் செய்யறேன்.
நான் சொல்லுவது செய்வது என்றால் மானிட பிறவிகள் அத்தனை பேருக்கும் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நல்லபடியாக காப்பாற்றி கொடுப்பதற்கு தான் வாக்குஸ்தானம் என்பது. நீ வந்து நான் உன் தலையில் சிவசங்கரி என்ற மகள் தலையில் உட்கார வைத்து ஆட வைப்பது, நீ வந்து ஆடி சந்தோஷமாக நீ ஆடி இருந்தால் மட்டும்தான் அந்த இடம் நிரப்பப்படுகிறது. உனக்கு சந்தோஷமாக இருக்கிறது, நான் வாக்கு கொடுக்கிறேன் என்று தைரியம் என்று இருந்தால் சொல்லலாம். அதற்கேற்றாற்போல் வருகின்ற அடுத்த அமாவாசைக்கு அடுத்து பௌர்ணமிக்குள் அங்கு நான் உட்கார வைத்து விடுகிறேன். மகாராஜா மாயாண்டியும் வந்து அந்த ஊரில் உன்னை உட்கார வைத்து அழகு பார்ப்பதற்கு வந்து பார்க்கின்றேன்.
சந்தோஷம் மகனே, வாருங்கள், அனைவரும் வாருங்கள். ஆலயம் எப்படி எழுப்ப வேண்டும், எந்த இடம் வேண்டும் என்று சொல்லுங்கள். முனீஸ்வரன் கூடவே இருக்கிறார்.
அப்ப எந்த இடம்னு கேட்டா அங்க வந்து பார்த்து முடிச்சிடலாமா?
வா மகனே வா. இந்த அருங்கிலியும் சொல்லிட்டே தான் இருக்கேன்.
சரி.
அந்த அருங்கிலி எல்லாரையும் வச்சு கும்பிடணும், எல்லாம் ஒத்துமையா இருக்கணும்.
ம். சரி
உங்க மருமகளை கொஞ்சம் மாற்றணும்னா அது ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுது.
சரி, அது சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மகாராஜா நான் சபையில் இருக்கிறதுனால ஆட்டெல்லாம் நான் கம்மியாக இருக்கேன். எனக்கு இருக்கிற ஆக்ரோஷத்தெல்லாம் தணிச்சிருக்கேன் மகனே.
ம் ம்.
மகாராஜாக்கு கட்டுப்பட்டு இருக்கேன், என் மகன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருக்கேன்.
சரி, குடும்பத்தை நிலைநாட்டி கொடுப்பதற்கு வழி நடத்தி எல்லாமே நான் கொடுத்துட்றேன்.
அந்த அருள்
நீ எந்த ஒரு குறையும் இல்லாம நீ ஆடி மகள் தலையிலிருந்து வாக்கு சொன்னா உண்மையாக நடக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வாக்காக இருக்க வேண்டும்.
சரிங்க மகன். அதை அமைச்சு கொடு.
அதற்கு ஏற்றால் போல் உன்னை தயார் செய்து கொடுத்து விடுகிறேன்.
சரி மகனே, சரி.
சரியா? வாக்கு சுத்தம். இறங்கலாம்.